கொலுசு அணியலாமா? தங்க கொலுசு அணிஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாடிக்கையாளர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தங்க கொலுசு அணியலாமா சார், தங்க கொலுசு தான் என்னுடைய பொண்ணு வாங்கி தர சொல்கிறாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது, என்னுடைய கருத்து மட்டுமே. நம்ம உடலை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சிருப்பாங்க. இடுப்புக்கு மேலே ஒரு பாகமாகவும் இடுப்புக்கு கீழே ஒரு பாகமாகவும். இடுப்புக்கு மேலே இருக்கக்கூடியது குரு பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தங்க ஆபரணங்கள்லாம் நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யலாம். கையில் தங்க மோதிரம் போட்டுக்கலாம், கழுத்தில் நீங்கள் செயின் போட்டுக்கலாம், தங்க செயின், அதிலெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடியது சுக்கிர பாகம்னு சொல்லுவாங்க. இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம வெள்ளி பொருட்களை உபயோகப்படுத்தினா நல்லது, சரிங்களா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அருணாக்கொடி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளியில் தான் போடுவாங்க, தங்கத்தில் மேக்ஸிமம் போட மாட்டாங்க. அதே மாதிரி தான் கால்லையும் வெள்ளியில் தான் கொலுசு போடுறது சிறப்பே தவிர தங்கம் போடுறது அவ்வளோ சிறப்பு இல்லை. இது ஏதோ ஒரு விதமாக அறிவியல் சம்மந்தப்பட்டது தான். இதை நான் உருட்டுனேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஹீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கீழ் நோக்கி தான் இருக்கும் உங்களுக்கு, இடுப்புக்கு கீழே. அதனால தான் அவங்க அந்த வெள்ளி பொருட்களை அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க. அருணாக்கயிறு போடுறதெல்லாமே அந்த குடல் இறக்கம் போன்ற நோய்கள் வராமல் இருக்கிறதுக்காக தான். அதே போல தான் நம்ம உலோகத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உதவி செய்கிறதுக்காகத்தானே இருக்கே தவிர இதை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. இப்போ இந்த ராசிக்கல் போடுங்க, இந்த உலோகம் போடுங்க, அந்த உலோகம் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான விஷயம் இல்லை. எந்த உலோகம் வேணாலும் போட்டுக்கலாம், அதை ஒரு நகையாக நினச்சி போட்டுங்க தவிர இதனால நமக்கு வருமானம் வரப்போகுது, இதனால இந்த வாழ்க்கை செழிக்க போகுது அப்படின்னு நினச்சி நீங்கள் எந்த ஆபரணமும் போட்டுக்க வேண்டாம். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு நினச்சி போட்டுக்கிட்டா சிறப்பு. அடிஷ்னலாக ஒரு கருத்து, அவ்வளோதான். இடுப்புக்கு மேலே தங்கத்தை உபயோகப்படுத்தலாம், இடுப்புக்கு கீழேனா நீங்கள் வெள்ளியை உபயோகப்படுத்தலாம்.